வணக்கம் மக்களே. சம்மர் லீவு, ஸோ பசங்க வீட்டில் இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து வீக்கெண்ட் வந்து இன்றைக்கி ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் கிளம்பிட்டோம் ட்ரிப்புக்கு. ஸோ கொஞ்ச நேரத்தில் கிளம்பி போக வேண்டியதான், அவ்வளோதான். எல்லா லக்கேஜெல்லாம் ஃபுல் பண்ணி வச்சாச்சு. இது எங்கள் வீடு பக்கத்தில் இருக்கிற கேஸ் ஸ்டேஷன் இது. ஸோ எப்போவுமே நாங்கள் இங்கே தான் வந்து கேஸை போட்டு போவோம். வேலிஸ் கேஸ் ஸ்டேஷன் ரொம்ப பெரிய கேஸ் ஸ்டேஷனு. இப்போ வந்து கேஸ் போகிற இடத்துல வந்து வந்து ஸ்லஷி பிடிக்கணும்ட்டான். ஸோ அந்த ஸ்லஷியை பிடிக்கிறதுக்காக கடைக்குள்ளே போயிட்டுருக்கோம். ஏன்னா எப்போவுமே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏதாவது குடிச்சிட்டு தான் எடுத்துகிட்டு போவோம்.
Smells good. Smells really good in here.
ம்
Yeah, I can smell popcorn.
இது
Yeah.
இங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கடை கொஞ்சம் நல்லா பெரிய கடை தான். ஸோ இந்த மாதிரி நாங்கள் நிறைய கேஸ் ஸ்டேஷன் போயிருப்போம். எங்களோட வேறு வீடியோஸ்லேயும் இந்த மாதிரி கேஸ் ஸ்டேஷனே காட்டியிருக்கோம். சரி சரி ஸோ இங்கே போயிட்டு இங்கே நிறைய ஐட்டங்கள் இருக்குது. நான் இது எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது. அதனால் நான் உங்களுக்கு இன்னொரு நாள் இதை வந்து வீடியோவை கேப்சர் பண்ணுறேன்.
You already got a video of this.
No, not all Wallis.
Utah.
Yeah, Utah, different gas station, but not
No, our Utah trip. We came.
not with this gas station. Let's see.
We came here before.
Okay, சீக்கிரம் கடகடன்னு பிடிச்சி போகலாம். ஸோ என்னென்னமோ பிடிக்கலாம் அவன். ஓகே, இப்படிதான் ரெண்டு படி ரெண்டு ஃப்ளேவர் பிடிப்பான்.
I'm gonna wait for them.
Okay, so என்ன பிடிக்கலாம்னு தெரியல, பார்க்கலாம். சரி, இப்போது இது அந்த பெப்சியும் இந்த ட்ரிங்க்ஸையும் இப்படி மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மிக்சர் வேணாம், இப்படி தான் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி குடிப்பானுங்க. ஸோ குடிக்கிறதுக்கு குடிச்சாச்சு, எதையோ மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டான். ஓகே, இப்போ ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டு நேராக இப்போ வந்து Bill pay பண்ணி நாங்கள் போக வேண்டியதான் வெளியே.
That's that.
அவங்க இன்னைக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக ஏதோ கிரெடிட் கார்டு ஏதோ ஒர்க் ஆகலையா, ஸோ அதனால் ஃப்ரீயாகவே கொடுத்துட்டாங்க. எப்படி? ஏ ம்
I got it for free. With some moms and I know about this.
They got jealous, right? <laughs> Ah so இந்த மாதிரி விஷயம்லாம் இங்கே வந்து ரொம்ப கேஷுவலாக பண்ணுவாங்க. அதாவது சின்ன பசங்களுக்குன்னு வச்சுங்களேன், ரொம்ப பெருசாக யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா கார்டு இங்கே நான் கார்டு ட்ரை பண்ணேன், கார்டு வந்து இன்றைக்கி ஒர்க் ஆகலை இங்கே. ஸோ ஒன்லி கேஷ் மட்டும் தான் நாங்கள். ஸோ நான் கேஷ் எடுக்கிறதுக்காண்டியும் பார்த்தாக்கா உடனே இல்லை நீங்கள் ஃப்ரீயாக பிடிச்சி போங்க அப்படின்ட்டாங்க. It's good. Let's
We got this for free. Mommy, we got this for free. The lady said it's fine, just take it.
card work ஆகலை. ஸோ உடனே அவங்க என்ன சொல்லிட்டாங்க, கேஷ்ன்ட்டாங்க.
They said only cash.
கேஷ் மட்டும் தான் நாங்கள், கேஷ் இல்லைன்னா சரி ஃப்ரீயாக பிடிச்சிப்பா அப்படின்ட்டாங்க. நோ நோ நீட் அப்படின்னாங்க. ஐ ஷோர்னா யா ஓகே அப்படின்ட்டாங்க. சரி okay right fine. So good. இப்போ வண்டியில் ஏறி உட்காரலாம். ஆமாம், இப்போ வந்து சிக்காகோ டிராஃபிக் தாண்டி வர்றது தான் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஸோ ஏறத்தாழ ஒரு மூன்றரை மணி நேரமா வந்து டிராஃபிக்ல மாட்டி இப்பதான் ஸ்டேட் ஆஃப் இலினாய்ஸ்ல இருந்து விஸ்கான்சன் ஸ்டேட்டுக்குள்ள வந்திருக்கோம். ஆனா விஸ்கான்சன் ஸ்டேட்லயுமே வந்து சும்மா லேசுப்பட்டது கிடையாதுங்க, பயங்கர டிராஃபிக். ஆனா ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னக்கா, ஃபுல்லா மூவிங் டிராஃபிக். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், பாருங்க ரோட பாருங்க எவ்வளவு வண்டி இருக்குன்னு. எல்லா வண்டியும் போயிட்டு தான் இருக்குது. ஆனா ரோடு ஃபுல்லாவே வந்து வண்டியா தான் இருக்குது, கொஞ்சம் கூட கேப்பே கிடையாது. எல்லாரும் அந்த ஸ்பீடை மெயின்டைன் பண்ணி போற அளவுக்கு இருக்குது. இதுதான் இங்க மூவிங் டிராஃபிக். ஸோ இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, ஸோ ஃப்ரைடேன்றதுனால இந்த பக்க ஸ்டேட்ல ஒர்க் பண்ணிட்டு வீட்டுக்கு போறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதனாலதான் போல இருக்கு. பாருங்கப்பா, ஐயோ கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆக ஆரம்பிச்சு. இங்க பாத்தீங்கன்னா இங்க இப்போ ரோட பாருங்க, என்னமோ வந்து இந்த கட்டர் எல்லாம் லைனா போகும், அந்த மாதிரி எப்படி லைனா போயிட்டு இருப்பாங்க. யூஸ்வலா அப்படி இருக்காது. யூஸ்வலா ரோடு வந்து ரொம்ப காலியா தான் இருக்கும் இந்த மாதிரி ஹைவேஸ்லாம். ஆனா இன்னைக்கு வந்து அது நம்மளோட நேரமா தெரியாது, நாங்க போற நேரத்துல பார்த்து இவ்வளவு டிராபிக். நாங்க போய் ரீச் ஆகிறதுக்கு லேட் ஆயிடும். சரி, ஏதோ ஒருத்தர் நின்று வேற பிரேக்குக்கு வேற நிறுத்தணும். ஸோ நான் பிரேக் நிறுத்தும் போது கனெக்ட் ஆகேன். இங்க வந்து வண்டி நிறுத்திட்டோம் நடுவில் ஒரு கேஸ் ஸ்டேஷன்ல.
Hey, Wisconsin, are you feeling summer? Feeling grand?
பாருங்க, இங்கேயே ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வேற. இங்க மூஞ்சி பயங்கர டயர்ட் ஆயிடுச்சு. ஏன்னா வெயில் பயங்கரமா மண்டே புழக்குது. இங்கேயுமே இன்னொரு நாலு மணி நேரம் ட்ரைவ் பண்ணணும். பண்ணணும்னா ஹோட்டலில் போய் ஸ்டே பண்ணிடுவோம் இன்றைக்கி நாங்கள். ஸோ இங்கேயே ரெஸ்ட் ரூம்ஸ்லாம் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே இங்கேயே ட்ரைவ் பண்ண போகிறோம். நாங்கள் இப்போ வந்திருக்க இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஹைவேல ஏதோ ஆக்சிடென்ட் வந்துருக்கு போல இருக்கு. ஏகப்பட்ட வண்டி நிற்குது இங்கே. பயங்கரமான ஆக்சிடென்ட் நினைக்கிறேன். பாருங்க, ஐயோ இன்னும் வண்டியே உள்ளே இறங்கி போல இருக்கு. உள்ளே இறங்கின வண்டியை மே வெளியே எடுத்திருக்காங்க போல இருக்கு. பாருங்க, காஷ் யாருக்கும் எதுவும் ஆகலாம்னு நினைக்கிறேன். ஆ, ஆம்புலன்ஸில் ஆளுங்க உட்காந்துருக்காங்க. கேர்ஃபுல்லாக போகணுங்க அந்த மாதிரி ஹைவேஸில். நமக்கே தெரியாது என்ன நடக்குன்னு. இங்கே ஒரு இடத்துல சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். இங்கே எல்லா ரெஸ்டாரண்ட்ஸும் இருக்குது இங்கே. நாங்கள் ஆனால் ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் தான் சாப்பிட போகிறோம். ஸோ இப்போ நடுவில் ஒரு இடத்துல வந்து நின்று இருக்கோம் ஃபுட்டு சாப்பிட்லான்னு. இப்போ என் பசங்களுக்கு இங்கே வந்து பேண்டா எக்ஸ்பிரஸ்னு ஒரு ஃபுட்டு, அது வந்து ஒரு சைனீஸ் ஃபுட்டு. அங்கே கொஞ்சம் ஃபுட்டு ஆர்டர் பண்ணியிருக்கோம். அங்கே கொஞ்சம் ஃபுட்டை கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் நான் எனக்கு வந்து வேறு ஒரு இடத்துல ஃபுட்டு ஆர்டர் பண்ணியிருக்கேன். நான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேஸ்ட் இல்லைங்க. இதுதான் அந்த ஃபேமஸான China Panda Express Chinese foods. இந்த கடையில் வாசல்லேயே அந்த பாண்டா பொம்மையை வச்சுருக்காங்க பாருங்கள், நல்லா பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஸோ இதுதான் ஆக்சுவலாக அந்த கடை பாண்டா எக்ஸ்பிரஸ்ஸு. இங்கே தான் நாங்கள் ஃபுட்டு ஆர்டர் பண்ணியிருக்கோம். உள்ள ஹாட் ஆரஞ்சு சிக்கனு.
See, சம்பளம் கூட நல்லா தான் இருந்தாங்க. ஸ்டோர் மேனேஜருக்கு எழுபத்தஞ்சி கேலேருந்து ஹண்ட்ரட் கே ஆகும். அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஃபார்ட்டி எயிட் கே ஆகும். நல்ல சம்பளங்க இது. பேசாமல் இந்த சம்பளத்துக்கு வந்துடலாம் போல இருக்கு இங்கே வேலைக்கு. கஷ்டப்பட்டு இன்ஜினியர் இருக்கிறது தான் கஷ்டம். உள்ள வந்தாச்சு ஃபுட் ஆர்டர் பண்ணுறதுக்கு. You check that?
Yeah, eight twenty-three.
How do you say? Are you seeing that one? Online pickup?
Yeah, it says it.
Okay, let's see. பயங்கரமாக இருக்குது. ஆனால் பாருங்க, இங்கே வாலில் சைனாவோட ஆர்ட்டு நல்லா வச்சுருக்கானுங்க கடையை. சரி, நம்மளோட ஃபுட் வந்து எத்தனை மணிக்கு ஆர்டர் ஆகுதுன்னு பார்க்கலாம். Will go and see it. நான் இங்கே வந்து ஆன்லைன் பிக்கப்புக்கு தனியாக வச்சுருக்காங்க. அபிராமி. ஸோ இதுலேயே ஆக்சுவலாக நேமும் வச்சுருக்காங்க. எந்தெந்த நேம் வந்து யார் யாரெல்லாம் ஆர்டர் பண்ணுறாங்கன்ற மாதிரி வச்சுருக்காங்க. ஆ, இந்த பாக்ஸ் கூட நல்லா தான் இருக்குது. சரி, நமக்கான ஃபுட்டு வர்றதுக்கு நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். வரட்டும். நம்ம நமக்கான ஃபுட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வாங்கிட்டு போகலாம். ஆனால் நமக்கு மேலே நிறைய பேர் இருக்கிறாங்க லைனில். பார்க்கலாம், நம்ம இந்த லைனில் வருமானே தெரில.
I don't know what time it is.
ஏதோ கம்யூனிட்டின்னு போட்டு ஏதோ ட்ரை ஃப்ரீ சாம்பிள் போட்டுருக்காங்க. பாண்டா கிராஃப்டட் பெவரேஜஸ் அப்படி என்ன பெவரேஜஸ்ன்னு தெரியல. ஓகே, ஆனால் கடை அங்கே அங்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது சிம்பிள்ஸ்லாம். ம் ஆம்பியன்ஸ்லாம் நல்லா வச்சுருக்காங்க. Abirami, yeah okay. I think நம்ம ஃபுட்டு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ஃபுட்டை இங்கே வாங்க போகிறோம். நம்ம கரெக்டாக வந்துருச்சு. கரெக்டாக ஆன் டைம் தான் வந்துருக்கோம் நம்ம. Let's see, நிறைய இருக்குங்க இங்கே ஃபுட்டு. இங்கே பாருங்கள். ஸோ ஏகப்பட்ட ஃபுட் ஐட்டம்ஸ் இருக்குது. என் பையன் ஏதோ ஆன்லைனில் ஆர்டர் பண்ணான். எனக்கு இதில் சைனீஸ் ஃபுட்ஸ்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா அதில் கொஞ்சம் தித்திப்பாக இருக்கும். அதனால் நான் எனக்கு வந்து இந்த சைனீஸ் ஃபுட்டெல்லாம் வந்து ரொம்ப இஷ்டம் கிடையாது. எது வேறு வழியே இல்லைன்னா இந்த ஃபுட்டை சாப்பிடலாம். அந்த கடைக்குள்ளே வந்து ரெக்கார்ட் பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. ஸோ ஒரு சில கடையில் வந்து அவங்க வந்து அவங்க ஃபேஸ் வர்றதை விரும்ப மாட்டாங்க. நான் யூஸ்வலாகவே வந்து ஃபேஸ் போட மாட்டேன். எல்லா கடையிலையும் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. நிறைய பேர் அவங்க ஃபேஸ் வர்றதை விரும்ப மாட்டாங்க. ஸோ அதனால் இந்த கடையில் உள்ளே இருக்கவங்களாம் அவங்க ஃபேஸை வர்றதை விரும்பல போல இருக்குது. ஆனால் நான் அவங்கள வீடியோவே எடுக்கலை. பட் ஹவவர், சரி, நாங்கள் இப்போ இங்கேருந்து வந்துட்டோம். இப்போ அடுத்த இடத்துக்கு போயிட்டு அடுத்த ஃபுட்டை போய் கலெக்ட் பண்ண போகிறோம். Let's go. கடை தான் வந்து நாங்கள் அடுத்த ஸ்டாப் பை பண்ண போகிற இடம். ஸோ இப்போ உள்ளே போகிறோம்.
Steak burger.
Steak burgers தான். இந்த கடைக்கு நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்ததில்லை. First time. Freddy's. Let's go. இங்கே என்ன ஃபேமஸ்னாக்கா it is steak burger. So இங்கே வந்து நமக்கு தேவையான இங்கே நம்மளே பிடிச்சிக்க வேண்டியதான். ஸோ நாங்கள் வந்து இங்கே விங்ஸை பிடிச்சிக்கிட்டேன்.
குடிச்சிக்கிட்டு இதுக்கு ஒரு கப்பும் வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து கப்பையும் வேணால் போட்டுக்கலாம். சி ஸோ ஏன்னா அந்த கப்பில் போடுறதுக்கான ஒரு cup. Could take this one. I will take ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். ஏன்னா கேப்பை போட்டாச்சு. ஏன்னா இந்த கேப்பை போட்டால் தான் அந்த ட்ரிங்க்ஸ் கொஞ்சம் கொட்டாமல் இருக்கும். ஸோ இங்கே வாங்கியாச்சு. இங்கே ஆக்சுவலாக என்னென்னா பாருங்கள், இதுதான் ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப famous. So steak burger. So this is a famous one. இங்கே யூஸ்வலாக வந்து நீங்கள் போனீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஸ்டேக் பர்கர்ஸ் வந்து விற்க மாட்டாங்க. நான் பார்த்தது கிடையாது விற்கிறாங்களான்னு. Thank you. So இதுதான் இங்கே ஃபேமஸ்ஸு. ஸோ இந்த பர்கரையும் வாங்கிட்டோம் நாங்கள். நான் இப்போ காரில் கொண்டு போய் ஆல்ரெடி ஃபுட்டு வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ இந்த ட்ரிங்க்கையும் எடுத்து போய் கொடுத்துட்டோம்னா நம்ம வேலை முடிஞ்சிச்சு, நம்ம சாப்பிட்டுட்டு வண்டி எடுக்க வேண்டியதான். ஓகே, ஆல்ரைட். என்ன வந்துருக்கு ஃபுட்டு பார்க்கலாமா? பர்கர் வந்துருச்சு, சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படின்னு. ம்
Is that the steak burger?
Steak roll பர்கரா?
Dad, is that the steak burger?
நல்ல டேஸ்ட்டுங்க,
ஆமா.
Can I try it?
சூப்பரான Taste,
Can I try it?
பயங்கர டேஸ்ட் ஆகுது இது.
இந்த சாஸ் வேணுமா கேக்கே? Jalapeno pepper fry sauce.
ம் ஜலப்பேனாவும் மீட்டும்
இந்தா
வேற லெவலு.
இங்க வா.
வந்தால் கட்டாயம் இந்த கடையை வந்து ட்ரை பண்ணுங்க. ஸ்டேக் பர்கர்ஸ், ஃப்ரோசன் கஸ்டர்ட்ஸ் தான்,
அம்மாக்கு
I gave it to
அது நாங்கள் ட்ரை பண்ணல.
நீ சாப்பிட்டியா?
ம்
Nope, you want some um chicken, mommy?
ஆமா.
பீஸ்ன்ற கடை வந்து கட்டாயம் ட்ரை பண்ண வேண்டிய கடை. ஸோ நாங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டோம், சூப்பராக இருந்தது. கட்டாயம் இந்த கடையை இனிமேல் நாங்கள் பார்த்தோம்னா எங்கேயாவது நின்று சாப்பிட்டு போவோம். ஏன்னா ஸ்டேக் பர்கர் வந்து இங்கே உண்மையிலே நல்லா இருக்குது, விலையும் கொஞ்சம் சீப்பு தான். ஸோ ஓகே, சாப்பிட்டாச்சு, இருட்டும் ஆரம்பிச்சிச்சு. இப்போ நேராக ஹோட்டலுக்கு போக வேண்டியதாங்க. டைம் ரொம்ப ஆகிடுச்சு. இப்போ கடை கடை கடைன்னு ட்ரை பண்ணிட்டு போகணும். போய் படுத்துங்க தான் நேரம் சரியாகும். காலைல எழுந்திரிச்சுனே உடனே கிளம்பி ஆகணும். ஓகே, ஆல்ரைட், உங்களை ஹோட்டலில் மீட் பண்ணுறேன்.
ஒரு வகையாக வந்து ஹோட்டல் வந்து இறங்கிட்டோம். இப்பயே மணி பதினொன்று ஆயிடுச்சு, பன்னெண்டு ஆயிடுச்சு. ஆ ஓகே, இப்போ ஹோட்டலுக்குள்ளே போகிறோம். Let's go. So இப்போ உள்ளே இறக்குறாங்களான்னு பார்க்கலாம். முதல்ல வந்து கீயை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ரூமுக்குள்ளே போகணும். Let's see. Okay, luggage இறக்கிடலாம். டைம் ஆயிடுச்சு. ஹோட்டல் வந்து நல்லா தான் இருக்குது பார்க்கறதுக்கு. த்ரீ இங்கே தான் மார்னிங் பெஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும் போல இருக்குது. சரி, நம்ம ரூமை தேடி போகலாம். எங்கே இருக்குது ரூமு? த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸா டுவெண்ட்டி ஃபோர் அதான் சொன்னாங்க. இங்கே தானா? ஓகே, ஹாட் டப்லாம் இருக்குது தான். ஆனால் இப்போ நாள் நம்மளை ஹாட் டப்லாம் யூஸ் பண்ண முடியாது, டைம் ஆயிடுச்சு. கண்ணு கட்டுது. மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. அதனால் தூக்கம் வந்து தாங்க முடியல. போய் நேராக போனே படுத்துற வேண்டியதான் ஃபஸ்ட்டு. இப்போ உள்ளே போயிட்டு நல்லா இருக்குது ஹோட்டலுக்கு. நான் வர வழி தான் புக் பண்ணேன். இல்லைன்னா okay, just go now. So I think this is okay. வளர்த்தாச்சு. த்ரீ ஹண்ட்ரட் சம்திங் நாங்கள். இது வந்து த்ரீ ஹண்ட்ரட் நினைக்கிறேன். ம் third floor three hundred and twenty four twenty ஃபோரா twenty சிக்ஸா? யாரோ யாரோ ஒருத்தர் ரூமே இப்படி திறந்துருக்கிறதுல போகிறோம். அது வேற. தேர்ட்டீனு நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. ஏன்னா ஆக்சுவலாக ரொம்ப சுத்தமாக இல்லைன்னா உள்ளே வரும்போது அந்த ஸ்மெல் அடிக்கும். அது எதுவுமே அடிக்கல. டுவெண்ட்டி ஃபைவ் இங்கே தான் ஒரு ரூமு. எந்த ரூமுன்னு தெரில, பார்த்துடலாம். இதில் தான் ஏதோ ஒரு ரூமு, ஆனால் எந்த ரூமுன்னு தெரில. இந்த ரூமா?
Phone எடுத்தால் தான் தெரியும். ஹலோ, ஏய், open the door please. I don't know I don't know which door is. Three twenty ஒன்னா? Okay. Oh, it's nice room. ம் நீட்டாக இருக்குது ரூமில், பக்காவாக இருக்குது. ம் லைக் it. இப்போயே ரொம்ப டைம் ஆகிடுச்சு, பன்னெண்டு ஆகிடுச்சு. இப்போ நான் நாளைக்கு காலைல ஏழு மணிக்கு எழுந்துச்சி திருப்பி டிரைவ் ஆரம்பிக்கணும். ஸோ அதனால் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் நான். பை.